We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
DANTAMILOLI நேயர்கள் அனைவருக்குமே வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கிறோம் பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக. இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் தெரியும், வார வாரம் எம் நாட்டில் இருக்கக்கூடிய கலைஞர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி இருந்து வருகிறது. அந்த வகையில் இப்போ தற்பொழுது வந்து குறுந்திரைப்படங்கள்ல வந்து அப்படி அடிக்கடி தங்களுடைய ப்ரொஜெக்ட்ஸை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க தான் இன்றைய தின நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறாங்க. அவங்க நிகழ்ச்சிக்குள்ள இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
ஓகே, நீங்க வந்து பலராலும் அறியப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் வந்து உங்களை வந்து பலருக்கும் தெரியாமல் இருக்கும். ஸோ இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை முதல் முதல்ல பார்க்கக்கூடியவர்களுக்கு நீங்க யாரு அண்ட் வந்து நீங்க என்ன மாதிரி ப்ராஜெக்ட் செய்துட்டு இருக்கிறீங்க அப்படியான விடயங்களை எங்களோட மக்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
நிச்சயமா அண்ணா. என்னோட பேர் வந்து ஜினோஜன். நான் வந்து தாவடியிலேருந்து வரேன். பார்த்தீங்கன்னா என்னோட அப்பா வந்து டிஜே, விஜய் டிஜே அப்படின்றது செஞ்சுட்டு வராரு. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களோட ஒரு என்னோட வந்து ஒரு ட்ரீம்னு சொல்லலாம். இந்த சினிமா அப்படின்றது சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசை, சினிமாக்குள்ள போகணும், சினிமாவில ஏதாவது செய்யணும் அப்படின்னு.
ஓகே
ஸோ பார்த்தீங்கன்னா படிக்கிற காலத்துல எல்லாம் சொல்லிட்டு இருப்போம் ஃப்ரெண்ட்ஸா, நாங்கள் வளர்ந்துதான் செய்யணும்டா செய்யணும்டான்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு ஸ்டெப்ஸ் வந்திருக்கு.
ஓகே, ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சுக்கிங்க. சரி, நீங்க
நான் திருசுதன். நான் சுண்ணத்துல இருந்து வரேன். எனக்கும் இதில் கூட இன்ட்ரெஸ்ட் இருக்கு. சின்னல இருந்து இதில் ஏதோ ஒன்று சாதிக்கணும், சின்னலேருந்து ஏதாவது சாதிச்சு எண்ணம். அதால் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு ஷார்ட் ஃபிலிம் செஞ்சு.
ஓகே, அதாவது உங்களை பலராலும் அறியப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஏனெண்டா vlogs டிக்டாக்ல வந்து நீங்கள் கொஞ்சம் ரீச்சாக பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஸோ அதை தாண்டி இப்போ நீங்கள் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு இறங்கி இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சமூக வலைத்தளங்களுக்கு இதுக்குமான டிஃப்ரென்ஸ் என்ன பார்க்குறீங்க? ஸோ சமூக வலைத்தளங்கள்ல இருந்து இங்கே வர்றதுக்கான அங்கே சமூக வலைத்தளங்களில் உங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி மக்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களோட vlog channel வந்து என்னோட அக்காவோட சேர்ந்து தான் செஞ்சுட்டு வரேன்.
ஓகே
இது வந்து ஒரு என்னன்னு சொல்றது, அவங்க வந்து கேம்பஸ், ஸோ ஃப்ரீ டைம்ல ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் ஸ்டார்டிங்ல வந்து எங்களுக்குமே அவ்வளோ ரீச் இல்லை. ஸோ எனக்கு இந்த சினிமா ஆசைன்றதுனால என்னோட ஃபேமிலி எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அக்கா என்னோட சேர்ந்து உலக சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணது. இப்போ பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்துக்கு நல்ல ஒரு ரீச் கிடைச்சது டிக்டாக் மூலியமா. ஸோ பார்க்குற இடங்கள்ல போகிற இடங்கள்ல எல்லாம் அக்காவை கேட்பாங்க கூடுதலா, நீங்க அந்த குக்கிங் வீடியோஸ் தான் நீங்க தான். ஸோ எனக்கும் அதுல கொஞ்சம் பெருமையா இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா இது ஒரு சைட் போக நாங்கள் இங்கால நாங்களா ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஷார்ட் ஃபிலிம் அதில் செஞ்சாங்க. ஸோ முதலாவது ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா போன வருஷமே செஞ்சுட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்து மற்றது சுற்றி வர சொந்தக்காரங்க நல்ல ஒரு என்கேஜ்மெண்ட் கிடைச்சிது.
ஸோ அதுன்ற இதால இப்போ அடுத்ததா நாங்கள் ஒரு பாட்டு செய்வோம்னு சொல்லி தான் இப்போ சென்றாலே அப்படின்னு ஒரு சாங் செஞ்ச நாங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா அது இப்போ ரிலீஸ் ஆகி 3 நாள் ஆகுது. நல்ல ரீச், அதுக்கு நிறைய வரவேற்பு கிடைச்சது எங்களுக்கு.
நான் பார்த்திருந்தேன் சென்றாலே பாடல் உண்மைக்குமே அருமையான ஒரு பாடல், உங்களுடைய நடிப்புமே அருமையா இருந்துச்சு. அதே இந்த லவ்வர்ஸ் டேக்ல வந்து இந்த மாதிரி ஒரு வன்மத்தை கக்குறீங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ்ல இருந்தா கண்டிப்பா ஒரு கமெண்ட் வந்திருக்கும் இல்லையா? ஸோ அதை பற்றின எங்களை சொல்லுங்க.
அது எப்படி சொல்றேன்னா, இது ஒரு சேட் சாங் தான், லவ்லேயே சேட் சாங், ஒரு பிரேக்கப் சாங்.
எஸ்,
அந்த சுச்சுவேஷன் படத்துல அப்படித்தான் அமைஞ்சிருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா எப்படியும் லவ்வர்ஸ் டேல லவ்வர்ஸ் மட்டும் இருக்க மாட்டாங்க, பிரேக்கப் ஆனவங்களும் இருப்பாங்க.
சிங்கிள்ஸும் இருப்பாங்க.
ஸோ அவங்களுக்காக ஒரு ட்ரீட் அமையட்டுமே அப்படின்னு செஞ்சதுதான். ஸோ நாங்களே எதிர்பார்க்கல எப்படி ஒரு அவுட்புட் வரும்னு சொல்லி. ஸோ நல்லா வந்துருந்துச்சு.
சரி, ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தில் உங்களோட ஃபேமிலி வட்டாரத்தில் இந்த பாடலுக்கு அப்புறம் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
அப்படி பார்க்க போனான்னா இப்படி நிறைய சாங்ஸ் என்னட்டே கேட்டிருக்காங்க, நல்லா இருக்கிற சாங்ஸ் எனக்கு அனுப்ப, நான் நிறைய பேருக்கு ரீச் பண்ணணும் சொல்லி. இப்ப நாங்க என்னன்னு சொல்றது, ஒரு ஸ்டெப்ஸே எடுக்காம இருந்தாங்க. ஸோ இது மூலயமா ஏதோ பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இப்போ இருக்கு. ஸோ இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பண்ணபடியே நாங்க இன்னும் நிறைய போகணும்னு சொல்லி ஒரு உற்சாகம் ஒன்று உள்ளுக்குள்ளே வந்திருக்கு. இதால
ஓகே, அதாவது ஷார்ட் ஃபிலிமோ சரி ஃபிலிமோ சரி பாடல்களோ எடுக்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய மைண்டில் வந்து அதை நினைக்கும் பொழுது ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதை நிஜத்தில் கொண்டு வரும் பொழுது நமக்கு துட்டு வேணும் இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இதுக்கு எவ்வளவு சேலஞ்சிங்கை நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
சேலஞ்சிங்னு பார்க்க போனா நிறையவே இருக்கு சேலஞ்சிங். என்னன்னு சொல்றது, கிளைமேட் தான் மெயின் பிரச்சனை. ஃபர்ஸ்ட் நவம்பர்ல ஸ்டார்ட் பண்ணாங்க ஷூட்டிங் ஷார்ட் ஃபிலிம்ல. அப்போ வந்தீங்கன்னா இந்த மழை சுச்சுவேஷன், அதால நிறைய ஸ்ட்ரகிள்ஸ். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒர்க் ப்ரெஷர், அதுகள் மற்றது நடித்த ஃபீமேல் ஆக்ட்ரஸ் அவங்களோட கொஞ்சம் ஷெட்யூல் கொஞ்சம் ப்ராப்ளம், அதால நிறைய இது வந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா அப்புறம் அப்படி நிறைய இருக்கு. நான் அது என்னன்னு சொல்றது, நிறைய இருக்கு. அது டைம் கொஞ்சம் கூட பிடிச்சிட்டு.
ஓகே, சரி, உங்களுக்கு வந்து ப்ரொடியூசர் இதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணீங்களா அல்லது போனால் செப்பரேட்டாக ப்ரொடியூசர் இந்த உங்களோட ஃபிலிமுக்கு வந்து கிடைச்சாரா?
ப்ரொடியூசர் அண்ட் இல்லை, நாங்கள் தான் எல்லாமே.
Okay
future creation YouTube channel அதை வந்து நாங்களாம் நடத்திட்டே வரோம். ஸோ அதெல்லாம் எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜீரோ பட்ஜெட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோன்னு தான் பிளானிங். ஸோ அந்த அவுட்புட் பார்த்தீங்கன்னா அது ஒரு அவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கும், அவ்வளோ கரண்டியா சொல்லலாம். ஏன்னா நாங்கள் அவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கோம் அதுக்காக. படத்தை பார்த்துட்டு வியூவர்ஸ் தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓகே, கண்டிப்பாக நல்ல வியூவர்ஸ் தான் வரும் அண்ட் நல்ல கமெண்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி அந்த சென்றாலை பாடலே அதுக்கு ஒரு சான்று அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை தாண்டி ஒரு ஃபிலிமோ சரி சோங்கோ சரி நாங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது அதுக்கு ஒரு டிரெக்டர் கண்டிப்பாக வேணும். அந்த டிரெக்டரை வந்து நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணீங்க? அல்லது போனால் டிரெக்டர் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கேங்குக்கே உருவாகின ஒருவரா?
அவர் உங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான்.
ஓகே
அது எப்படி சொல்றது, ஸ்கூல்ல எல்லாமே ஸ்கூல் தான், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
அவனோட நான் ஸ்டார்டிங்ல எப்படி சொல்ல 6ஆம் ஆண்டுல இருந்தே அவனோட நல்ல ஃப்ரெண்ட். அவனுக்கு இதுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறது, மச்சான் அப்படி நாங்க பண்ணோம்டா, நிறைய பேர் எங்கட கலைஞர்களே நிறைய வளர்ந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்கள இன்ஸ்பயரா பண்ணி தான் நாங்களும் ஒரு கட்டத்துக்கு வரணும்டா சொல்லி வரணும்னாரு. அப்பவே ஒரு காய்ச்சி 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 இப்ப ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்கோம் அப்படின்ற ஒரு இதுல வந்து நிக்கிறோம்.
ஓகே, கண்டிப்பா. நீங்க சொல்லுங்க, அதாவது இந்த படத்துக்கு நீங்க எப்படி உள்ள வந்தீங்க? ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி கேரக்டர் கொடுத்தாங்க?
இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருந்தோம், சோல் ஷார்ட் ஃபிலிம் வந்து. அதில் நாங்கள் எதிர்பார்த்த வரவுங்களுக்கு கிடைச்சது. அதில் நாங்கள் கணக்கு இன்ன சந்தித்த நாங்கள் அதில் ஃபீமேல் கேரக்டர்ஸ் இல்லை, நாங்கள் எல்லாரும் பாய்ஸ் தான், ஃப்ரெண்ட்ஸ் தான் செஞ்சாங்க. அதுக்கப்புறமும் நாங்கள் நல்ல ஷார்ட் ஃபிலிம் வந்து எடுக்கணும், இதை விட நல்லா செய்யணும் ரெண்டு நாங்கள் கணக்கு ஃபீமேல் கேரக்டர்ஸ் அவையும் நாங்கள் கூட பேர் கேட்டிருந்தோம். கணக்கு எதிர்பார்ப்புகள் வந்தது, பெருசாக சப்போர்ட் தெரியல. நாங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, அதையும் கேட்டு தான் அந்த ஷார்ட் ஃபிலிம் செய்ய சொல்லி நான் இப்படி வந்து செய்கிறேன் பாஞ்சு சப்போர்ட் ஆகுங்களோ கேட்க அதையும் வந்து சப்போர்ட் தந்தது. அதுதான் நான் செஞ்சேன்.
ஓகே, அவருடைய கருத்தின்படி பார்க்கும் பொழுது ஃபீமேல் ஆக்ட்ரஸ் அப்படின்றது இந்த எங்களுடைய ஈழ சினிமாவில் பற்றாக்குறை இருந்துட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அப்ரோச் பண்ணியும் அவங்க உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இந்த படத்துக்கு கண்டிப்பாக ஒரு ஃபீமேல் லீட் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ அவங்க எப்படி உள் நுழைஞ்சாங்க, அவங்களுடைய வருகை எப்படி இருந்தது?
அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா இவன் தான். இவன் வந்து டான்ஸ் கிளாஸ் போறபடியா அங்க நிறைய ஃபீமேல் கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
Okay okay okay
so நான் இவன்கிட்ட ஸ்டார்டிங் வந்து கேட்டது, ஒரு ஆள் எப்படியாவது கூப்பிடுறா, ஃபர்ஸ்ட் படமும் தனியா பாய்ஸ் செஞ்ச நாங்கள், இப்போ இதுக்கும் அப்படி செய்தா பாக்குறாக்களுக்கு ஒரு ட்ரீட் இருக்காது.
yes
ஸோ இதுக்கு ஏதாவது நல்லா செய்யணும்னு சொல்லி ஸோ இவன் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கான். கேட்டு கேட்டு கடைசியா ஜெனு அப்படிங்கிற ஒரு கேர்ள் தான் எங்களுக்கு கிடைச்சா. ஜெனு மற்றது தியா அப்படின்னு ஒரு கேர்ள் செகண்ட் ஹீரோயின். ரெண்டு ஃபீமேல் ஆக்டர்ஸ் இருக்காங்க இதுக்குள்ள.
okay okay.
ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான ஒரு ரோல் இருக்கு இந்த ஃபிலிமுக்குள்ள.
சரி, கண்டிப்பாக லவர்ஸ் டே அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அதான் லவர்ஸ் டே ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு இருக்கிறீங்க. ஸோ இருக்கும் பட்சத்தில் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லவ் ஸ்டோரியை கொண்டு மெயினாக போகுதா, அல்லது போனால் ஏதாவது ஒரு விடயத்தை சமூகத்துக்கு சொல்ல வருமா?
இது வந்து லவ்வர்ஸ் டேக்கு ரிலீஸ் பண்றபடியா லவ், ஒருத்தனுக்கு லவ்வும் முக்கியம், அது மாதிரி ப்ரொஃபஷனல் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுல ரெண்டுக்குமே அவன் எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்றான், அது மூலயமா ஒரு ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது அவனுக்கு, அந்த சம்பவம் அவனுக்கு எவ்வளவு இம்பாக்டை கொடுக்குது லைஃப்ல, அப்படிப்பட்ட ஒரு ஸ்டோரியா இருக்கு.
ஓகே ஓகே, இது உங்களுடைய டிரெக்டருடைய கதையா அல்லது போனால் நீங்களும் அவரும் சேர்ந்து இணைந்து இந்த கதையை தயார் பண்ணீங்களா?
இல்ல இல்ல, அது முழுக்க முழுக்க டிரெக்டர் கதை தான், அவன் ஐடியாஸ் தான் எல்லாம்.
ஓகே, சரி, டைரக்டரோட கதை நீங்கள் தான் அப்படி வந்து இதை சப்போர்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸாக அந்த படத்தை நடித்து முடிச்சிருக்கிறீங்க. சரி, நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதாவது நான் டான்ஸ் கிளாஸ் போயிட்டு தான் ஹீரோயினையே கூட்டிகிட்டு வந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லி. சரி, அப்படி நீங்கள் டான்ஸ் கிளாஸுக்கும் டான்ஸ் கிளாஸ் எல்லாம் போயிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒரு டான்ஸர் பேசிக்கலி. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இந்த ஆக்டிங் சைடு உங்களுக்கு புதுசாக இருக்கும். இந்த ஆக்டிங்குக்கும் டான்ஸிங்குக்குமான என்ன டிஃப்ரென்ஸ்? ஸோ டான்ஸிங் வந்து ஆக்டிங்குக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிச்சா?
எனக்கு மெயினாக டான்ஸ் இல்லை, இந்த மெயின் ஆக்டிங்கும் சிங்கிங்கும் அதான் பிடிக்கும்.
ஓகே
நான் டான்ஸ்லேயும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தபடியாக டான்ஸ் கிளாஸுக்கு போனேன். ஒரு கொஞ்சம் அளவில் பெருசாக இந்த பழக்கம் வந்து இல்லை. அதுலேயுமே நான் கணக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்ச இல்லைன்னு இல்லை. இப்போ கேர்ள்ஸ் இப்போ எங்கள் நல்ல சப்போர்ட்டாக தான் இருந்தபடியாக நாங்கள் செஞ்சாங்க.
ஓகே, சரி. டான்ஸ் கிளாஸுக்கு போனதால ஒரு நன்மை, ஹீரோயின் கிடைச்சிட்டாங்கப்பா. சரி, ஓகே. அதாவது அவர் சிங்கர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவரா இந்த படத்தினுடைய சிங்கர், அதாவது பாடல்களினுடைய?
இல்ல, இது வந்து சிங்கர் யாருன்னு பாத்தீங்கன்னா வசந்த் கோட்ஃப்ரே அப்படின்ற ஒரு சிங்கர்.
Okay okay.
அவர் வந்து நிறைய கவர் சாங் மாதிரி அது சாங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கு. அது டிரெக்டர் மூலமா தான் எங்களுக்கு பழக்கம் வந்தது. மியூசிக் டைரக்டரும் சரி சிங்கரும் சரி. ஸோ அவன் மூலமா எங்களுக்கு அவர் பழக்கம் வந்தது.
அதாவது இதுக்கு நீங்க கஷ்டப்பட்டு தான் ஒரு லீடையே பிடிச்சிருக்கிறீங்க, ஃபீமேல் லீட். அப்படி இருக்கும் பட்சத்துல என்ன காரணம், ஏன் எங்கட சினிமாக்க வந்து உள்வாராங்க இல்லை அப்படின்னு சொல்லி உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையான்றது செகண்ட். பட் அவங்க ஃபேமிலி ப்ராப்ளம் உண்டு. என்னொன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்றது, சில பேர் பே பண்ணி வாராக்களும் இருக்காங்க. ஸோ நாங்க இது வந்து ஜீரோ பட்ஜெட் அப்படின்றதுனால வந்து நாங்கள் அது ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. ஸோ ஒன் ஃப்ரெண்ட் ரீதியாக தான் அவங்க எங்களுக்கு வந்தாங்க. ஸோ இதே நாங்கள் வெளியில போயிருந்தா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பேமெண்டோடு பண்ணி தான் நாங்கள் செஞ்சிருக்கணும். ஸோ அதுல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்துச்சு.
கண்டிப்பா பல விடயங்களை தொடர்ந்தும் பேசலாம். நிகழ்ச்சியில் சிறியதொரு விளம்பர இடைவேளையை தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம்.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
Kalai மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Pray.
மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கிறோம். இது பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி. நிகழ்ச்சியில் கேள்விகளை தொடரலாம். அந்த வகையில் வந்து உங்களுடைய படம் தற்பொழுது வந்து ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக மக்கள் மத்தியில் ரீச் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏதாவது ஒரு கமெண்ட் உங்களுக்கு வந்து இப்போ கிடைச்சிருக்கும் இல்லையா, பெட்டரா பண்றப்பா, செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து முதல் முதல்ல யார் விஷ் பண்ணாங்க?
முதல் முதல்ல எனக்கு விஷ் பண்ணது பாத்தீங்கன்னா என்னோட அக்கா தான்.
ஓகே
அவங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் போட்டு காட்டினேன் ரிலீஸ் ஆக முன்னமே எப்படி இருக்குன்னு. ஸோ அவங்க தான் பார்த்துட்டு பெட்டராகவே பண்ணிருக்கீங்களான்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிமுக்கும் இப்போ பண்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குடா.
ஓகே ஓகே
சினிமோட்டோகிராஃபிலேருந்து ஃபிலிம் மேக்கிங், எஸ்எஃப்எக்ஸ் எல்லாமே நல்லா பண்ணிருக்கீங்க. ஸோ இப்படியே போங்கடா, உங்களுக்கு கண்டிப்பா ஒரு வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணாங்க.
ஓகே. உங்களுடைய கலைத்துறையில அவங்க ஒரு பெரிய அவங்களுக்கு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும். அவங்களோட சேர்ந்து தான் நீங்க இந்த கலை பயணத்துக்குள்ளேயே உள்ள வந்தீங்க. இப்ப வந்து ஒரு பெரிய இடத்துக்கு, அதாவது வந்து அடுத்த நிலைக்கு போயிருக்கிறீங்க அப்படின்னும் போது அவங்க கண்டிப்பா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை தாண்டி வேற ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுக்கும் எப்படி இருக்கு?
எனக்கு சொன்னீங்க நல்லா இருக்கு, சாங் ரிலீஸ் ஆகி அதுக்கே நல்ல எதிர்பார்ப்பு ஒன்று வந்திருக்கு. இப்போ நாங்கள் இப்போ அடுத்தடுத்த பிறகு செய்யும் போதும் இப்போ நாங்கள் இதை விட இன்னும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். சில சில இதுகளும் பேட்ஸ் கொமெண்ட்ஸ்களும் வந்தாங்க இல்லையேந்து இல்லை.
ஓகே, அப்படி நீங்க உங்களுக்கு பேட் கமெண்ட்ஸ் அப்படின்றத நீங்க உங்களுடைய கண்ணோட்டத்திலிருந்து எப்படி பார்க்குறீங்க?
பேட் கமெண்ட்ஸ்ன்னு சொல்ல முடியாது, எல்லாமே பாசிட்டிவா தான் வந்துச்சு. அவங்க என்ன சொன்னாங்களோ இம்ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு கருத்து தெரிவிச்சாங்க.
எஸ்,
இது இது இம்ப்ரூவ் பண்ணா என்ன நல்லா இருக்கும்டா அப்படி சொன்னாங்க. பேட் கமெண்ட்ஸ்ன்னு வரல, மோஸ்ட்லி வரவே இல்லை, எல்லாமே பாசிட்டிவா தான் வந்துச்சு. ஏன்னா எப்படி சொல்றது, வளர்ந்து வரும் கலைஞர்கள் என்றபடியா வளர்த்து வர்றதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நாங்க இலைமரக்காயா இருக்கிறதுனாலதான் நிறைய நிறைய பேர்ட்ட கண்ணுக்கு தெரியல. ஸோ வெளியில தெரிய வரும்பொழுது கண்டிப்பா வளர்த்து விடுறதுக்கு நிறைய சொந்தங்கள் இருக்காங்க.
கண்டிப்பா. அதாவது வந்து எங்களை கமெண்ட்ஸ் தான், அதாவது பேட் கமெண்ட்ஸ் தான் எங்களை அடுத்த படிக்க கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லலாம். எங்களுடைய குறை நிறைகளை எங்களாலேயே நாங்கள் கணிச்சு அடுத்த கட்டத்துக்கு எங்களை நகர்த்தி கொண்டு போக உதவியா இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த சினிமாவில் வந்து முதல் முதல்ல கால் பதிக்கும் பொழுது, அதாவது ஏற்கனவே ஒரு ஷார்ட் ஃபிலிம் நீங்கள் ரிலீஸ் பண்ணிட்டீங்க, அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து ஏதோ ஒரு பாயிண்டோ ஏதோ ஒரு கமெண்டோ வந்து எங்களை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணியிருக்கும். அப்படி ஏதாவது ஒரு கமெண்ட் அது வந்து உங்களுக்கு நெருங்கின வட்டாரத்திலிருந்து கூட வந்திருக்கும், அப்படி ஏதாவது இருக்கா?
அப்படி கமெண்ட்ஸ் மோஸ்ட்லி அப்படி வரல, நிறைய என்கேஜ்மெண்ட் வந்தது. அதுல எனக்கு நான் ஃபேவரட்டா ஃபீல் பண்ண வந்து என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் தான், மச்சான் நீ கண்டிப்பா பிக் ஸ்க்ரீன்ல ஒரு நாள் நான் உன்னை பார்ப்பேன்டா அப்படின்னு எனக்கு மெசேஜ் பண்ணேன்.
ஓகே
ஸோ அது எனக்கு ரொம்பவே அது ஒரு இம்பாக்டா இருந்துச்சு, அவ்வளோ ஆசையா இருந்துச்சு அந்த கமெண்ட்டை பார்க்கும்போது. ஸோ நான் அது அப்போ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சிருந்த போல இப்போ அது ஸ்க்ரீன்ஷாட்லேயே இருக்கு. ஸோ அதை டெய்லி பார்த்துட்டே இருப்பேன் எடுத்து.
ஓகே, உங்களுக்கு?
நானும் அவனும் சேர்ந்து கணக்கு கவர் ஃபிலிம் செஞ்சிருக்கிறேன்.
ஓகே
கணக்கான இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரத்தானே ஷார்ட் ஃபிலிம் செய்கிறன்றாலும் கவர் ஃபிலிம் இப்போ உண்டு ரீக்ரியேஷன் பண்ணி செய்கிறது. நான் அதிலையும் செஞ்சு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலாம் வந்து நானும் அவனும் கூட செஞ்சிருக்கிறோம். இப்போ
ஓகே, சரி. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங்காக வந்து இப்போ மூவ் ஆகிட்டு இருக்கிறீங்க. அடுத்தடுத்து உங்களோட கேங்கோட நகர்வு என்ன? அடுத்தது ஏதாவது ஒரு முழு நீள திரைப்படங்களை நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள தயாராக இருக்கிறீங்களா?
கண்டிப்பா அதான் எங்களோட எய்மே, அதுதான். கண்டிப்பா எங்களோட டீம் அப்படியே தியேட்டருக்கு கொண்டு போகணும், அதான் எங்களோட எய்ம். ஸோ வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கோம். ஸோ யார் வாய்ப்பு மூலமா போனாலும் ஓகே, அப்படி வாய்ப்பு கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் எங்களோட திறமையை வச்சு கண்டிப்பா நாங்கள் ஏதோ ஒன்று செஞ்சு அந்த இடத்துக்கு போகணுன்ற நம்பிக்கை இருக்கு கண்டிப்பா.
கண்டிப்பாக நீங்கள் சொன்னது போல உண்மைக்குமே வாய்ப்புகளுக்காக நாங்கள் எப்பொழுதுமே காத்திருக்க கூடாது. வாய்ப்புகளை நாங்களே உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி உருவாக்கும் பட்சத்தில் எங்களுக்கு பல வாய்ப்புகள் எங்களை தேடி வரும் அப்படி என்று சொல்லி. ஸோ நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் சினிமாவுக்கு உள்ள நுழையும் பொழுது இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங் அதை தாண்டி வந்து நீங்கள் இங்கே பல டிரெக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கள நீங்கள் அப்ரோச் பண்ணீங்களா? உங்களுடைய டேலண்ட்ஸ் அவங்களுக்கு வெளிப்படுத்தினீங்க? அவங்கள்ட்ட ஏதாவது சான்சஸ் கேட்டீங்களா? கேட்டும் உங்களுக்கு வந்து ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணாத தருணங்கள் இருக்குதா?
நான் வந்து எங்க டீமா செய்ய முன்ன ஒரு ஷார்ட் ஃபிலிமா நடிச்சிருந்தேன்.
ஓகே
அதுல வந்து என்னோட அப்பாவும் ஆக்டிங் பண்ணியிருந்தார். அது வந்து இன்னும் பெண்டிங்ல இருக்கு, ஒர்க் போயிட்டு இருக்கு. பட் இன்னும் அது சரியான ஒரு நிலைமைக்கு வரையில. ஸோ அது எப்போ ரிலீஸ் ஆகணும் ஐடியா இல்லை. பாத்தீங்கன்னா அதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம். இவங்களோட செய்யறதுக்கு முன்னாடி அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செஞ்சது அதுதான். அது வந்து ஒரு சோசியல் சம்பந்தமான ஒரு ஸ்டோரி ஒன்று.
ஓகே
அதுக்கப்புறம் தான் அது நிறைய நாளாக இழுத்தடிக்குது, இது ஓகேயா வராது, ஸோ நாங்களே அதை பண்ணா தான் உண்டு அப்படின்னு சொல்லி தான் இந்த ஷார்ட் ஃபிலிம் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே, கண்டிப்பாக இந்த ஷார்ட் ஃபிலிமுமே இப்போ வெற்றி பெற்றுட்டு அப்படின்றே சொல்லலாம். நிறைய பேரோட நல்ல விமர்சனங்கள்ல இந்த படம் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ குறிப்பாக வந்து நீங்கள் அடுத்தடுத்த படங்களுமே நீங்கள் ரெண்டு பேரும், அதாவது உங்களோட டீமே இணைந்து செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க. சரி, நீங்கள் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் உங்களோட கைவசம் இருக்குதா?
ப்ராஜெக்ட் சாங் ஒன்று நான் செய்யறதுக்கு ஐடியா இருக்கு. அடுத்த நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் டீம் ஃபுல்லாக டீம் லிரிக்ஸ் எல்லாமே எழுதி அந்த ப்ராஜெக்ட் இந்த ஒர்க் போய் கொண்டிருக்குது.
ஓகே, உங்களோட டீமா இல்லை அது போனா? ஓகே
இப்போ நாங்கள் இது முடிய விட்டு அதுதான் தொடங்கிடுவோம்.
ஓகே, அதாவது இந்த திரைப்படத்துக்கு டிஓபி வந்து உங்களோட குழுவுக்குள்ளேயே நீங்கள் இருக்கா, அல்லது போனால் வெளியில நீங்கள் டிஓபி சர்ச் பண்ணி எடுத்தீங்களா?
இது எல்லாமே நாங்கள் தான்.
ஓகே
வெளியில யார்கிட்டையுமே நாங்கள் இது வரைக்கும் போனதில்லை. அதோட சாங் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு நாங்கள் எல்லாமே பாடுபட்டிருக்கோம். ஸோ லிரிக்ஸ் எழுதினதும் டைரக்ட் பண்ண அவர் தான் லிரிக்ஸ் எழுதினார். ஸோ அவர் வந்து நல்ல ஒரு லிரிக்ஸ் ஆர்டிஸ்ட், டைரக்டர். அவனோட லிரிக்ஸ் எல்லாமே, அவன் லிரிக்ஸுக்காக ஒரு கமெண்ட்ஸ், நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு இந்த பாட்டுக்கு, ரொம்பவே நல்லா இருக்கா லிரிக்ஸ்ன்னு சொல்லி.
ஓகே,
ஸோ எல்லாமே அப்படி அமைஞ்சிச்சு. அதான் சொல்லணும், உண்மையிலேயே கடவுள் இதால எல்லாமே எங்களுக்குள்ளே அமைஞ்சிச்சு.
கண்டிப்பா ஒரு படமோ பாடலோ அனுபவம் இல்லாமல் எடுக்க முடியாது. உங்களுக்கு வந்து உங்களோட டீம்லயே வந்து எல்லா தரப்பினரும் இருக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களுக்கான அந்த திரைப்படத்திற்கான அனுபவம் நீங்க எங்க பெற்றீங்க?
அனுபவம் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து சிங்கர் ஸ்டார்டிங்ல இருந்து.
ஓகே
எப்படி சொல்ல, நான் சின்ன வயசா இருக்கும் போதே நிறைய மேடை ஏறி பாடியிருக்கிறார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் யாழ் ரமணன் அவர்களுடைய குரூப்லாம் ஸ்டார்ட் பண்ணி, அதுக்கப்புறமா நிறைய குரூப்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணி இப்போ விஜய் டிஜே அப்படின்னு ஒரு கரோக்கி மியூசிக் குரூப் இயங்கி கொண்டிருக்கு. ஸோ அவர் மூலமா தான் எனக்கு இதுக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அப்பா சின்ன வயசுல இருந்தே பாடுறாரு, ஸோ நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ நானும் பாட ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ அப்பாவோட நானும் பாடிட்டு இருக்கேன், ஒவ்வொரு ப்ரோக்ராம்ஸ்லையும் பார்த்துட்டு பாடிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என்னன்னு சொல்றது, சினிமாக்குள்ள போயிடும், அதான் என்னோட எய்ம் சொல்லலாம், ஆம்பிஷன். எப்படியாவது சினிமாக்குள்ள போய் ஏதாவது ஒன்று செஞ்சிருக்கிறோம் அப்படின்ற ஒரு ஆசையை வரணும். ஸோ அதுக்காக நிறைய பாடுபட்டிருக்கேன். ஸோ இப்போ அதில் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ் இப்போ வந்து எடுத்து வச்சுக்கேன். ஸோ இது போக போக வளர்ச்சி அடையும்னு ஒரு கடவுளை நம்பி.
ஓகே, சென்றாலே பாடலை வந்து உங்களுடைய வாய்ஸில் கேட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களோட நேயர்கள் ஒரு ஒப்பீனியனை நினைச்சிருப்பாங்க. அதை நான் அப்படியே மைண்ட் வாய்ஸை ரீட் பண்ணி கேட்குறேன். ஸோ நீங்கள் சிங்கர் வேற, பல மேடைகளில் பாடி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஸோ பாடித்தான் ஆகணும், பாடிருங்க.
கண்டிப்பா அண்ணா. கண்கள் ரெண்டு காதல் செய்ய காகிதம் மேல் கண்ணீர் மெல்ல, கண்களோரம் கண்ணீர் பயணம், வாழ்வின் பாதை முட்களாக வாழும் நாட்கள் சொற்பமாக, வழிகள் கூட விட்டு சென்றாயே, விடி விடியாத காலையும் தினம் மறையாத மாலையும் உன்னோடு பேசா என் நெஞ்சம் துடிக்கிறடி. விழிகளை நீரும் விலகாதே, விழித்தாலும் கணம் தெரியாதே, கண்ணோடு கண் பேச நெஞ்சம் துடிக்குதடி. இது எதுவோ நான் உருகியதோ, கண்ணீரின் குரல் தேடி அழைகிறதோ.
ஓகே, மெல்டிங் வாய்ஸ் பா அப்படின்றே சொல்லலாம். சரி, ஏன் நீங்க பாடக்கூடாது அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ்ல?
அடுத்தடுத்த ப்ரொஜெக்ட்ஸ் நான் தான் பாடுறதா ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
ஓகே, அதை நான் கேள்வியாவே கேட்டுட்டேன். சரி, ஓகே, வாழ்த்துக்கள். ஸோ உண்மைக்குமே நல்லா இருக்குது உங்களோட வாய்ஸ்.
Thank you.
So அடுத்தடுத்த இதுகளில் உங்களுடைய ஓன் வாய்ஸில் பாடல்களை கேட்க நாங்களுமே ஆர்வமாக இருக்கோம். மக்களும் அதே மனநிலையில தான் உங்களோட பாடலை கேட்டா பிறகு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கின்றேன். சரி, அடுத்து வந்து இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் படம் ரிலீஸ் ஆயிட்டது. ஸோ வந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷல் பர்சன்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு விடயம் வந்திருக்கும்ல, நீங்கள் லவர்ஸ் டேக்கு வரை இதை ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ அப்படி ஏதாச்சும் வந்துச்சா?
ஸ்பெஷல் பர்சன் சொல்லி பார்க்கல, கண்டிப்பா அப்பா தான் சொல்லணும்.
ஓகே
ஸோ அவர் இல்லாட்டி நான் இல்லை அப்படித்தான் சொல்லணும். ஸோ அவர் பெருசா கமெண்ட் எல்லாம் சொல்ல மாட்டார், இப்படி இருக்கு இப்படி இருக்குலாம் சொல்ல மாட்டார். நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் எனக்கு அது ஒரு பெரிய இது. ஸோ அவர் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் செஞ்சதுக்கும் இதுக்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு, ரொம்ப நல்லா பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாரு.
ஓகே ஓகே,
ஸோ அதே பெரிய ஒரு வரம்.
சரி, வாழ்த்துக்கள். உங்கள் ரெண்டு பேருக்கும், நீங்க ரெண்டு பேரும் இப்போ நடிகர்களா வலம் வந்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்படி ஒரு கேரக்டர் நான் செய்யணும், ஈழத்து சினிமாவில் வந்து இந்த மாதிரி ஒரு வேடம் தரித்து என்னுடைய டேலண்டை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆசை கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும். அப்படி உங்களுக்குள்ள வந்து இந்த வேடம் நான் தரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஆசை?
கண்டிப்பானா இந்த வரம்னு குறிப்பிட்ட எதுவுமே இல்லை, எது வந்தாலும் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. நடிகனை பொறுத்த வரைக்கும் அதான் ஒரு திறமைன்னு சொல்லலாம். என்ன கேரக்டர் கொடுத்தாலுமே நடிக்கணும். ஸோ நான் எல்லாமே ட்ரை பண்ணி பார்ப்பேன் வீட்டில். எனக்கு பிடிச்ச ஆக்டர் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன். ஸோ அவரை சின்ன வயசுலேருந்தே பார்த்து பார்த்து அவர் ஒவ்வொரு படமும் இன்ஸ்பயராக பண்ணி தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ எது கிடைச்சாலுமே நடிக்கலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓகே, நீங்க?
எனக்கும் அப்படிதான், எதை நினைச்சாலும் நான் செய்வேன், நடிப்பேன். இப்போ நாங்கள் அதை பெரிய கேரக்டர் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எங்களால் முடிஞ்ச கேரக்டரை பார்க்கறதுக்கு முன்னாலே நாங்கள் இந்த கேரக்டர் செய்வோம் என்று எதிர்பார்க்கக்கூடாது. நாங்கள் எங்களால் முடியும், எது முடியுமோ அதை தான் செய்வோம். முடியுமெண்டா நாங்கள் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணாலும் பெரிய கேரக்டர் பண்ணாலும் எங்களால் முடியும், எதை செய்ய முடியும், இப்படி ஒரு மைண்ட் செட்.
ஓகே, சரி. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த உங்களுடைய அதாவது குழுவுக்குள்ள நீங்க வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணும் பொழுது கண்டிப்பா ஏதாவது முரசல்கள் வந்திருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து யாருக்காவது இந்த இடத்துல சாரி சொல்லணும், ஸோ இந்த இடத்துல நான் மச்சான் அவங்களோட வந்து இப்படி முரண்பட்டுட்டேன், ஸோ அதுக்கு வந்து இந்த வெற்றி வந்து உங்களுடைய படம் ரிலீஸுக்கு அப்புறம் அந்த வெற்றி அதுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தாலும் கூட நீங்கள் பர்சனலாக யாருக்காவது இந்த இடத்துல சாரி கேட்கணும் அப்படின்னு சொன்னால் யாரு?
சாரி கேட்கணும்னு சொன்னா டிரெக்டர் தான் கேட்கணும்.
ஓகே
ஏன்னா அவன் என்கிட்ட வாங்காத பேச்சே இல்லை. அவன்
ஓகே, இங்க மாறி நடந்திருக்கு. வளமையா வந்து டிரெக்டர் தான் ஆக்டரை பேசுவாங்க, இங்க ஆக்டர் டிரெக்டரை பேசியிருக்காரு. சரி,
அவன் வந்து எப்படி சொல்றேன்னா, நான் ஒரு ஷெட்யூல் ஒன்று போடுவேன். அவன் பார்த்து இதை இல்லடா அதை நாளைக்கு எடுப்போம், இல்லை இதை இப்படி எடுத்துருவோம்.
ஓகே
அவனோட ஐடியா வச்சுப்பேன், நான் ஒரு ஐடியா வச்சிருப்பேன். ஸோ அது வந்து ரெண்டுமே கிராஷ் ஆயிடும். ஸோ அதனால நான் அவனுக்கு நிறைய பேசியிருக்கேன், லூசாடா அப்படி இல்லாம அப்படி செய்வோம் இப்படி இப்படி செய்வோம். ஸோ அவன் எதுவுமே கிடைக்க மாட்டான். ஸோ எனக்கு எது பிடிக்குதோ அதை அவன் அக்செப்ட் பண்ணிக்குவான். ஸோ அது மூலியமா அவன் நல்ல கேரக்டர், அவனை கேரக்டர் என்ன பிடிக்கும்.
ஓகே
ஸோ அதனால நல்ல ஒரு டீமா கிடைச்சிட்டான்.
ஓகே. அதனால இந்த விடயத்துக்காக, அதாவது டிரெக்டரை கடினமா கண்டிச்சுட்டேன்ப்பா, அதுக்காக சாரி கேட்கிறாங்க அப்படியா?
ஆமா,
சரி, நீங்க ஒருத்தருக்குமே சாரி கேட்கல, உங்ககிட்ட தான் எல்லாரும் சாரி கேட்கணும் அப்படியா? சரி, ஓகே, பிரச்சனை இல்லைங்க. இதை தாண்டி வந்து உங்களோட டீமுக்குள்ள ஒருத்தங்களுக்கு thank you சொல்லணும் அப்படின்னு சொன்னா யாருக்கு?
ஒருத்தருக்கு இல்லை, எல்லாருக்குமே thank you சொல்லணும்.
இல்ல, ஏதாவது ஒரு ஒன் பாயிண்ட்ல வந்து அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவா நான் thank you சொல்லணும், இந்த ஒரு விடயத்துல இந்த இடத்துல எனக்கு ஒரு ஹெல்ப்பா இருந்தா அப்படின்னு சொன்னா யாரை சொல்லி?
எல்லாருக்கும் அதுவும் டைரக்டர் தான் சொல்லணும் அப்படின்னா.
ஓகே
எவ்ரி நைட் அவனோட தான் கோல் பேசுறது. ஷூட்டிங் போகாத டேஸும் சரி, எடிட்டிங் போகாத டேஸும் அவங்களோட கோல் எடுத்து பேசிட்டே இருப்பேன், மணிக்கணக்கா பேசிட்டே இருப்பேன். எப்படி வர போகணும்னு தெரியலடா, அவுட்புட் எப்படி வர போகணும், நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கோம். ஸோ சாங் வரும்போதும் பார்த்தீங்கன்னா நிறைய டேஸ் தள்ளி போயிடுச்சு. ஸோ அவங்கள கொஞ்சம் பிஸின்றதுனால நான் இவன்ட்ட எடுத்து கத்து வேண்டிய, என்னடா இவ்வளவு நாளாச்சு சாங் இன்னும் வரையில இன்னும் வரையிலன்னு சொல்லி அவன் அவ்வளோத்தையும் பொறுமையா கேட்டு அதை அப்படியே அங்க போயிட்டு கொஞ்சம் சீக்கிரம் தாடான்னு சொல்லி அவன் பொறுமையா கதைப்பான்.
ஓகே, நீங்க டீமுக்கே thank you சொல்றீங்க அப்படியா?
நான் எல்லாருக்கும் thanks.
சரி, ஓகே. இப்போ வந்து நிகழ்ச்சி முடிகிற தருவாயில நின்றுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏதாவது ஒரு விடயத்தை நீங்க மக்களோட பகிர்ந்து கொள்ள தவறிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு அதற்கான சந்தர்ப்பம், ஏதாவது ஒரு விடயம் நீங்கள் மக்களோட பகிர்ந்து கொள்ளணும்னா பகிர்ந்து கொள்ளலாம்.
கண்டிப்பாக இப்போ எங்களை மாதிரி நிறைய பேர் இருப்பினும் இளைமறை காயா சினிமா மற்றது கலைத்துறையை ஒரு ஃபோக்கஸ் பண்ணி, ஸோ எப்படி சொல்றது, இறங்கி ஆடுங்க, அவ்வளோதான் சொல்லலாம். ஸோ எஃபர்ட்டை போடுங்க, கஷ்டப்படுங்க, கண்டிப்பா பலன் கிடைக்கும். ஸோ இது நான் பெருசா வந்துட்டேன் அப்படின்றதுக்காக சொல்லல, நான் இன்னும் வெளியிலேயே தெரியல, இதனோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அதுக்கே நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். ஸோ கஷ்டப்படாம இங்க எதுவுமே கிடைக்காது, கொஞ்சம் கஷ்டப்பட்டா போதும், லைஃப் நினைச்ச மாதிரி மாறிடும்.
கண்டிப்பா அருமையான ஒரு ஃபினிஷிங் டச் அப்படின்றே சொல்லலாம். கண்டிப்பாக நேயர்களே தொடர்ச்சியாக எங்களுடைய ஈழத்து கலைஞர்களுக்கும் அவர்களுடைய படைப்புகளுக்கும் உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியினூடாக கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, Mad Flavor.
Kalai மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.